Hello viewers, Chinna Marumagal today episode. அப்பத்தா இருந்துட்டு என்னை மன்னிச்சிருவையா ராஜாங்கன்றாங்க. ஏன்னா நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கேன், ஆனால் அதெல்லாம் மீறியுமே என்னை மன்னிச்சிடுறியா நீ அப்படின்றாங்க. இங்கே பாரு அம்மா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரிங்களா, என்ன இருந்தாலும் நீங்கள் எங்களுடைய அம்மா சரியா, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் தப்பே பண்ணாலும் நான் கண்டிப்பாக மன்னிச்சுதாம்மா ஆகணுன்றாங்க. அதனால் எதை பற்றியுமே பெருசாக யோசிக்க வேண்டான்றாங்க. ரொம்ப சந்தோஷம் ராஜாங்கன்றாங்க. என் உயிர் இருக்கிற வரைக்கும் நீ என்னை வெறுத்து மட்டும் வெறுத்துறாதியா, பேசாது மட்டும் இருந்துடாதியா, அது என்னால் தாங்கிக்க முடியாதுன்றாங்க. ராஜாங்கம் உங்களுடைய அம்மா கட்டி பிடிச்சி எப்பவும் உங்கள் பையன் உங்கள் கூட தான் இருப்பேன் அப்படின்ட்டால சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து ராஜாங்கத்துடைய மனைவி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கோவிலுக்கு போகிறாங்க தமிழ் செல்வியுடைய அம்மா அப்பா. இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? தமிழ் செல்வியுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு நினச்சி ஒரு மாதிரி பயமாகவும் பதட்டமாகவும் இருந்துச்சு. ஆனால் அவளுடைய வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு தெரிஞ்ச பிறகு தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. சரி என்ன ஆச்சு அங்கே சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அவங்களுடைய அம்மா. அதுக்கு இங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க செல்லப்பாண்டி. கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க செல்லப்பாண்டியோடைய அம்மா. இப்போதான் என் செல்லப்பாண்டி மனசுக்கே அவ்வளோ நிம்மதியாகவும் நிறைவாகவும் இருக்கு. அவளுடைய வாழ்க்கை என்ன ஆக போகுதுன்னு நினச்சி நினச்சி அவ்வளோ பயந்துட்டேன் நானுன்றாங்க. இப்போ அவளுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இப்போதான் மனசுக்கு ஒரு மாதிரி திருப்தியாக இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த ஆத்தா கூட இருக்கிற வரைக்கும் நம்ம பொண்ணுக்கு ஒன்றும் ஆகாதுன்றாங்க. எப்படியோ தமிழ் செல்வியுடைய வாழ்க்கை சரியாகிடுச்சு அப்படின்ற மாதிரி சந்தோஷப்பட்டு சாமி கும்பிட்டுட்டு தாமரை, அதாவது தமிழ் செல்வியுடைய அம்மாங்கிறது கிளம்புறாங்க. அப்புறமா சேது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா எல்லா விஷயங்களுமே வந்து டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க ரூம் எல்லாம். அப்புறமா தமிழ் செல்வி ரூமுக்கு வராங்க. என்ன மாமா என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. வந்துட்டியா அப்படின்றாங்க. என்ன மாமா இல்லை ரூமெல்லாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கீங்க, அதுவா எல்லாம் உனக்காக தான்றாங்க. எனக்காகவா? என்ன நம்ம ரெண்டு பேருமே இவ்வளோ நாள் பிரிஞ்சு இருந்துட்டோம், சரி இனிமேலும் நம்ம பிரிஞ்சு இருக்கக்கூடாதுன்னா நான் இந்த டெக்கரேஷனாவே பண்ணன்றாங்க. இனிமேல் நம்ம ஒத்துமையாக சந்தோஷமா இருக்கணும் தமிழ் செல்வி, எந்த காரணத்தை கொண்டு நம்ம ரெண்டு பேருமே பிரியக்கூடாதுன்றாங்க. இவ்வளோ நாள் நம்ம பிரிஞ்சதே போதும் சரியா அப்படின்றாங்க. அதனால நீ நம்ம சந்தோஷமா நம்ம வாழ்க்கை ஆரம்பிக்கணுன்ட்டு ஒன்று சேர்ற நேரத்தில் அப்பத்தா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்த்தீங்கன்னா, டே பேராண்டி நீ என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு தெரியும், ரெண்டு பேரும் ஒன்று சேரக்கூடாது, பிரிஞ்சே இருங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ச்சே இந்த அப்பத்தா வர நேரம் பார்த்து இப்படி சொல்லிடுச்சுன்றாங்க. என்னடா சொல்கிறது புரியுதா பேராண்டி? ஆ புரியுது புரியுதுன்றாங்க. நீங்கள் வேற அப்படின்ற மாதிரி இருக்காங்க. என்னாச்சு? அப்பத்தா நம்மளை தள்ளி இருக்க சொல்கிறது, குழந்தை பிறக்குது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சே இருக்கலாம் நம்ம, ஏன்னா குழந்தை முக்கியன்ற மாதிரி சொல்லிடுவாங்க. இல்லாத ஒரு குழந்தை மேலே இந்த அளவுக்கு பாசமாக இருக்காங்க, நம்ம இப்படி மறைக்கிறோமேன்ற மாதிரி தான் ரொம்ப கவலையோடு இருந்துட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் ஆளாக இருக்கும் போது காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா காஃபி இல்லை மாமா, இவ்வளோ நாள் வெளியே இருந்து எதுவும் கொடுக்க முடியல, சரி இப்போ எடுத்துகிட்டு வரலாம் தான் எடுத்துகிட்டு வந்தேன்றாங்க. அப்புறம் அதை வாங்கி குடிக்கிறாங்க. உண்மையிலே அருமையாக இருக்குமான்றாங்க. எங்க தமிழ் செல்விங்க வரும்போது வேலையே கற்றுக்காத இருந்தா, ஆனால் இப்போ பார்த்தீங்களா ஒட்டுமொத்த வேலையுமே நல்லா கற்றுக்கிட்டா, எல்லாம் அப்படிதான்றாங்க. பார்த்தல தமிழ் செல்வி சூப்பராக சமைக்கிறா அப்படின்ற மாதிரி ராஜாங்கமும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ஊருக்காரங்க வராங்க. என்ன விஷயம் எல்லாம் வந்திருக்கீங்க? ஒரு சந்தோஷமான விஷயத்த பேசுறதுக்காக தான் வந்திருக்கோம், வீட்டில் எல்லாரும் வரட்டும்னு எல்லாருமே கூப்பிட்றாங்க. சொல்லுங்க என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி வந்து நீங்கள் தலைவராக இருந்தீங்களா, அதுக்கு மேலே போஸ்ட் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கேட்ட உடனே ராஜாங்கத்துக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ராஜாங்கத்துக்கு மட்டும் இல்லை, அவங்க குடும்பமே அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.